Hi, hello, வணக்கம். Welcome or welcome back to my channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது கூடவே நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க மறக்காமல். சரி, இந்த ரெசிபி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது வந்து ரொம்ப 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 சிம்பிளான ரெசிபி. ஆனால் இதுக்கு வந்து நைட்டு வந்துட்டு நீங்கள் வந்து அந்த பாதாம் பிசின் இருக்கும்ல, அதில் வந்து ஒரு 3 பிசின் வந்துட்டு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க நைட். இது வந்து இந்த சம்மருக்கு வந்து நம்ம உடம்பு வந்து சூடாக இருக்கும்ல, அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம நிறையா ட்ரிங்க் குடிப்போம்ல, அதில் இதையும் ஒன்று நீங்கள் ஆட் பண்ணி குடிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அதிகபட்சமே ஒரு 15 நிமிஷம் தான் ஆகும். ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்றது புரியும். டேஸ்ட்டும் மாறாமல் வரும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் வந்து 3 பேருக்கு அளவாக செஞ்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2.5 டம்ளர் அளவுக்கு நான் பால் எடுத்திருக்கேன், பெரிய டம்ளரில். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா பாலை வந்து காய்ச்சிக்கலாம். நல்லா கொதித்து ஒரு 2-3 கொதி வந்தால் போதும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நைட்டு ஊற வச்ச பாதாம் பிசுனையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. பாதாம் பிசின் வந்து ரொம்ப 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 குளிர்ச்சி உடம்புக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த சம்மரில் எப்படியாவது ஒரு விதத்தில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்மளோட அடுத்த இன்க்ரீடியன்ட் வந்து சப்ஜா சீடு. சப்ஜாவும் நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லா குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால் நீங்கள் வந்து தண்ணியில் கூட கலந்து குடிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதையும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா தண்ணியில் ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, அது சீக்கிரமாக ஊறி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா பால் வந்து காஞ்சிருச்சு. அதே மாதிரி நான் பாலை வந்து ஆற வச்சிட்டேன். இப்போ இது கூட கொஞ்சமாக உங்கள்கிட்ட ரோஸ் எசன்ஸ் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா வெண்ணிலா எசன்ஸு, அது கூட இல்லைனா பைனாப்பிள் எசன்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. எசன்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டு நல்லா கலந்து வச்சுருங்க, ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து இந்த மாதிரி நட்ஸ் உங்கள் வீட்டில் எந்த நட்ஸ் இருந்தாலும் அதை எடுத்து குட்டி குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம அதை குடிக்கும் போது இது வந்து நாக்கில் கடிப்படும் போது அது வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், கத்தியில் வச்சு நான் இந்த மாதிரி கட் பண்ணல, அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக நமக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து எதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் கட் பண்ணவே தேவையில்ல, ரொம்ப ஈஸியாகவே கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஜாரில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி 3 ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஊறுச்சு அப்படின்னா நிறைய கிடைக்கும் நமக்கு, அதனால நான் 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருந்தோம்ல அந்த பால், அந்த பாலையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த நட்ஸ், அதையும் இதோட ஆட் பண்ணி அப்படின்ட்டு பாருங்கள். இதை சொல்லும் போதே எனக்கு வாயெல்லாம் கொளருது. அந்த டேஸ்ட் வந்து இன்னும் எனக்கு அப்படியே இருக்குது. அதை வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் குடிக்கலாம். இல்லைனா டேரெக்டாக அப்படியே கூட குடிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். என் பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
எப்படா இருக்கு? நல்லா இருக்கா? குடிங்க.
அங்கா எப்படி இருக்கு? கையை காட்டுங்க.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
அவ்வளோதாங்க, சம்மருக்கு சூப்பரான ஒரு ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இது எந்த பேர் வேணால் வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.